சாச்சனாவோட பெரிய பிளஸ்ஸா டாஸ்க் சூப்பரா விளையாடுவாங்க.
ஆமா, நாங்களும் பார்த்துருந்தோம். சேஞ்ச் பண்ணி.
எப்படி விளையாடுதுன்னு தெரியும். வெளியே போயிட்டு கோவல் காமிச்சார்ல, அதான் அவரோட மைண்ட்.
ம்.
நீங்க உள்ளே காமிச்சிருக்கலாம். லாஸ்ட் வீக் என்கிட்ட ஜாலியா பேசியிருந்தீங்களே, அந்த மாதிரி நீங்க உள்ள இருந்தீங்கன்னா நீங்க தான் ப்ரோ ஃபைனலிஸ்ட்.
உனக்கு நல்லாவே விளையாட தெரியல பிக் பாஸ் கேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செங்கல் டாஸ்க் பார்க்கல ப்ரோ. அந்த வத்தி குச்சி வத்தி குச்சி ஒல்லின்னு பார்த்தா பச்சோந்தி மாதிரி பிஹேவ் பண்றேன்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்லியிருந்தாங்க.
ம்.
விடுங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில நான் பச்சோந்தியா தெரிஞ்சிருக்கேன்.
ம்.
ஆனா அவங்க ஒரு கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரியே மாறி இருப்பேன்.
ம்.
அதையும் சொல்லாம விட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
ஃபீல் ஆயிட்டீங்களா?
ஏன் சாச்சனா?
Taste Daily. Taste the Daily.
இப்போ நம்ம வந்து ஜெஃப்ரி பிரதர் வந்து பயங்கரமான டேலண்டான ஒரு நபர், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமா பாடுவாரு. ஸோ முன்னாடி வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்களா, ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட சேர்ந்து நானும் அவர் ஏதோ ஒன்று பண்ணலாம், டிஃப்ரெண்டாக பண்ணலாம்னு யோசிச்சிருக்கோம். பிரதர், நான் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றேன், அது என்ன ஜானரோ அந்த ஒரு சாங் எடுத்து விட்றீங்களா? நான் அதில் மியூசிக் பண்றேன்.
பாடு.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிரேக்கப். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிறையா பசங்களுக்கு கண்டிப்பாக தேவை அந்த பிரேக்கப். நீங்க பாடுறதுல அப்படியே உருகி எல்லாரும் ஃபீல் பண்ணணும், அந்த அளவுக்கு ஒரு பிரேக்கப் சாங் ஒன்று
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கும் செவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அவ இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு தான் நெஞ்சில, ஓ உன்னைக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, ஓ என்ன சொல்லி என்ன அவ மக்கி போனா மண்ணா, அவ ஒத்த வார்த்தை சொன்னா அது மின்னும் மின்னும் பொண்ணா, ஓ என்ன சொல்லி என்ன அவ மக்கி போனா மண்ணா, ஓ உன்னைக்குள்ள ஒன்னா அவ நெஞ்சிக்குள்ள நின்னா.
பாடிடலாம். Okay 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 okay, super super brother, செம்மையா பண்ணீங்க. அந்த வைப் எனக்கு வந்துருச்சு. பரவாயில்ல, நானும் மியூசிக் டைரக்டர் ஆயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ செகண்ட் வந்துட்டு ஒரு லவ் சாங் ஒன்று. லவ் சாங் வந்து லவ்வாகவே போவோம், கொஞ்சம் இதாக லைட்டாக, கொஞ்சம் லைட்டாக குத்து சாங் மாதிரி போயிடலாமே.
லவ்வா?
ஏன்னா எனக்கு லவ் செட் ஆகாது, அதனால தான் சொன்னேன்.
ஏ அம்பொலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு, ஏழு கடல் தாண்டிதான் ஏழு மலை தாண்டிதான் என் கழுத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு, நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பாக்குறேன், காட்சியாவும் நெசமா மாற கூட்டி போகிறேன், மையற்ற கண்ணே உன்னை மறந்தாயிரந்தே போவேன்.
Okay, super super brother. Brother, இந்த சாங் உங்க வாய்ஸ் ஓன் வாய்ஸ்ல கேட்கலாமே, வித்தவுட் மியூசிக்ல. செம்மையா இருந்துச்சு அந்த சாங்.
அப்படியா?
ம்.
ஏ அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு, ஏழு கடல் தாண்டிதா ஏழு மலை தாண்டிதா என் கழுத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு, நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பாக்குறேன், காட்சியாவும் நெசமா மாற கூட்டி போகிறேன், மையற்ற பெண்ணே உன்னை மறந்தா இறந்தே போவேன்.
சூப்பர் சூப்பர் பிரதர், செம்ம நல்லா இருக்குல்ல. லவ்னாலே எல்லா பசங்களும் நல்லா வந்துடுது இல்ல?
எவ்வா
சரி, ஓகே பிரதர். ஸோ இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிக் பாஸ் வந்துட்டு உள்ள கிடந்திருந்தீங்க. ஸோ இல்லைங்க, உள்ளனா அந்த உள்ள இல்லைங்க, பிக் பாஸ்
என்னது உள்ள இல்ல உள்ள கிடந்துதானா?
உள்ள இருந்துட்டு வந்தீங்களே, அதை சொல்ல வந்தேன் நான். ஸோ பிக் பாஸ்ல நான் ஒவ்வொருத்தர் கண்டஸ்டண்டா நான் ஸ்ட்ரைட்டா ஆன்லைன்ல இருந்து நான் எடுக்கிறேன். நான் யாரோடது வரிசையா வருதோ அவங்களோட ப்ளஸ் என்ன, அவங்களோட மைனஸ் என்ன, அவங்க இந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா நல்லா வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், ஒரு மைனஸான விஷயம். ஓகேவா? போயிடலாமா? ரேண்டமா போயிடலாமா நம்ம? ஸோ ஸ்ட்ரைட்டாக நான் கூகுள்ல இருந்து தான் போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்தர். ஸோ ரவீந்தர் தான் வந்திருக்காரு. ஓகே, அவரை பற்றி சொல்லுங்க. அவரோட ப்ளஸ் என்ன, அவரோட மைனஸ் என்ன?
ரவீந்தர் சாருக்கு பிளஸ்ஸே அவரோட பிரெயின் தான்.
ஓகே.
பயங்கரமா ஒர்க் பண்ணும் பிரெயின்.
ம்
அவரோட மைனஸ் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாரு சீக்கிரம்.
ம்
உள்ள அதை சொல்லாம இருந்தா சூப்பரா இருக்கும்.
ஓப்பன் டாக்கா. Okay, super.
அந்த ஓப்பன் கொஞ்சம் மறிச்சிருந்தாருன்னா சூப்பரா இருந்தாரு.
Okay okay. So second வந்துட்டு சாச்சனா. சாச்சனா இவங்களோட பெரிய ப்ளஸ்னா?
சாச்சனாவோட பெரிய பிளஸ்ஸா டாஸ்க் சூப்பரா விளையாடுவாங்க.
ஓ ஆமாம், நாங்களும் பார்த்துருந்தோம்.
டாஸ்க் சூப்பரா விளையாடுவாங்க.
ஓகே, ஸோ அவங்களோட மைனஸ் இந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன்.
எப்படி விளையாடுதுன்னு தெரியாது.
கலாய்ச்சி என்னங்க இது வஞ்ச புகழ்ச்சி மாதிரி இருக்கு. புகழ்.
இல்ல ப்ரோ, அவங்க டாஸ்க் சூப்பரா விளையாடுவாங்க ப்ரோ.
ஆ ம்
அவங்களா எப்படி பண்ணணும்ட்டு தெரியாம மத்தவங்க கிட்ட கேட்டுருவாங்க, அது வேற மாதிரி சொல்லிடுவாங்களா, அதுல எதுவும் மற்றபடி எதுவுமே இல்லை.
ஓகே, super brother.
நான் கரெக்டா தான் சொல்றேன். சாச்சனா இந்த வீடியோ நீ பார்ப்ப, நான் சொன்னது உனக்கு டாஸ்க் நல்லா விளையாட தெரியும், ஆனா சரியா விளையாட மாட்டேன்னு மட்டும் தான் சொன்னேன். இவரு தான் அதை மாத்தி விடுறாரு.
ஓகே, ஸோ தேர்ட் வந்து தர்ஷா குப்தா.
தர்ஷாவோட பிளஸ் வந்து எல்லாருமே தைரியமா பேசிடும்.
ம்
அதோட மைனஸ் வந்து திரும்பி நின்று சிரிச்சு மாட்டிக்கும்.
ஓ, மாட்டிப்பாங்களே. ஓகே, நீங்க அங்கே நேரில் பார்த்த விஷயத்த வச்சு சொல்றீங்க.
ஆமா,
சரி, ஓகே. ஸோ நாலாவது வந்துட்டு சத்யா ப்ரோ.
சத்யாவுக்கு பிளஸ் மட்டும் தான், மைனஸே இல்லை ப்ரோ. யார் ப்ரோ சத்யாகிட்ட மைனஸ் வச்சிருந்தா சொல்லுங்க ப்ரோ.
இல்லைங்க, அவர்கிட்ட எந்த மைனஸுமே இல்லை.
யார் ப்ரோ சொன்னா?
அதே ஒரு மைனஸ் கிடையாதா?
அதெல்லாம் மைனஸே இல்லை ப்ரோ.
கிடையாது.
அதான் bro plus bro, plus plus.
Plus plus.
சத்யாவுக்கு plus plus தான்.
அவரை விட்டே கொடுக்க மாட்டீங்க.
சத்யா கிட்ட போய் கேளுங்க என்ன பார்த்தீங்க, அவ்வளோதான்.
அவரும் இதை தான் சொல்லுவாரு.
இல்லை அது சத்யா கிட்ட எதனா மைனஸ் பார்த்துருந்தேன்னா பரவாயில்ல.
ஓகே சத்யா. ம்
சத்யாவோட பிளஸ் வந்து சத்யாவே பிளஸ்ன்னு சொல்றதுக்கு பதிலா சத்யா ஒரு விஷயம் பேசி அது சத்யாவுக்கு அது தப்புன்னு தோணுச்சுன்னா அது எந்த விதமான, சில பேர் ஈகோ பார்ப்பாங்க, இதை நம்ம போய் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி. ஆனா சத்யா கிட்ட அது இருக்காது.
ம்
அவன் பண்ணது தப்புனா உடனே போயிட்டு சாரி என்னால் என்னோட டென்ஷன்ல அப்படி பண்ணிட்டேன், உடனே யாரா இருந்தாலும் சரி சாரி கேட்டுருவான்.
ம். ம்.
அது அவன்கிட்ட ரொம்ப ப்ளஸ்ஸு. அதை அவன் இன்னுமே கூட அவன்கிட்ட அப்படியே தான் இருக்கு.
Super brother.
யாரா இருந்தாலுமே சரி, நான் பண்ணது தப்புன்னு தோணுச்சுன்னா சாரி, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், அது பண்ணியிருக்க கூடாது, ரொம்ப சாரி.
ம். சூப்பர்.
யாராலையுமே அவ்வளோ சீக்கிரம் அது பண்ணிட முடியாது.
அது பெரிய plus Sathya bro.
Sathya தவிர. ஆமா,
Okay brother. So next நீங்களே பாருங்க. ஸோ தீபக் அண்ணா.
தீபக் அண்ணா
ம்.
எங்களால தான் ஒரு மைனஸா ஒரே ஒன்று காலில் அடிபட்டுருச்சு. அது எங்களால தான், அது எங்களோட மைனஸ். அது
ம். ப்ளஸ் அவரோட பெரிய ப்ளஸ்.
எதா இருந்தாலுமே டக் டக்குன்னு அடிச்சிருவாரு மூஞ்சிக்கு நேரா.
ம்.
அதை கலாய்க்கிறாரோ இல்லை டக் உடைக்கிறாரோ டக் டக்குன்னு அடிச்சிருவாரு.
ஸோ அது பெரிய ப்ளஸ் தீபக் அண்ணா.
மைனஸ் மட்டும் அண்ணா சாரிண்ணா, எங்களை பார்த்து ஓடி வந்து குதிச்சு உனக்கு மைனஸ் ஆக்கி விட்டோம்னா அது மைனஸ் இல்லைண்ணா, அதானே அவனுக்கு ப்ளஸ்ஸு.
ம்.
செதற விட்ட பாருங்க எல்லாரையும்.
Super brother. So next Anandhi.
Anandhi plus வந்து நிறைய ஸ்கெட்சு சூப்பராக போடுவாங்க. இந்த டாஸ்கில் இப்படி பேசலாம் அப்படி பண்ணலாம்.
நல்ல விஷயத்துக்கா கெட்ட விஷயத்துக்கா?
அவங்க பண்ணது எல்லாமே நல்ல விஷயம் மட்டும் தான், கெட்ட விஷயம்.
நல்ல விஷயம்.
ஆனந்தி ஏன் கெட்ட விஷயம் பண்ண போறாங்க? நல்ல விஷயம்.
கண்டிப்பா அவங்க வந்து ஆக்சுவலி பெரிய நாலேஜ் உள்ள ஒரு ஆளு. அவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புக்ஸ் ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால
எனக்கெல்லாம் நான் ஆனந்திட்டே சொல்லியிருக்கேன், ஆனந்தி புக்கே படிக்க மாட்டாங்க.
ஓகே. அவங்களோட மைனஸ்?
ஆனந்தியோட மைனஸ் எதுவுமே இல்லை ப்ரோ. ஆனந்தி வந்து எப்படின்னா செலக்டிவா இருக்க சண்டைக்கு மட்டும் தான் போவாங்க.
ஓ, செலக்டிவ்.
ஆனந்தி பேர் அதுல இருக்குன்னா மட்டும்தான் போவாங்களே.
ம்.
இப்போ அங்க ஒரு பிரச்சனை அதுல ஆனந்தி பேர் வருதுன்னா மட்டும் தான் போவாங்க. அது எல்லாருமே அப்படிதான்.
ம்.
பட் ஆனா ஆனந்தி ரொம்ப கத்தி பேசுறதோ இல்லை சண்டை போடணும் ரகடா இறங்கணும்னு பண்ண மாட்டாங்க.
Super brother. Okay. So next one Sunita. அவங்க
சுனிதாக்கு வந்து மைனஸே கிடையாது. சுனிதாவுக்கும் மைனஸ் கிடையாது.
மைனஸே கிடையாது.
எதா இருந்தாலுமே சுனிதாட்ட போய் சொல்லலாம், ஓகே இப்படி ஆயிடுச்சு, ஓகே இப்படி பண்ணிட்டாங்க, ஓகே.
ம்.
நம்மளுக்கு முன்னாடி நம்ம சுனிதா வாய்ஸ் அங்கே போயிட்டோம் நம்மளுக்காக.
ம்.
யார் இப்படி பண்ணா, வாடா நீ வாடா தம்பி, நான் போய் கேட்குறேன் வாடா.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து இவரை பத்தி நான் கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
ஜெஃப்ரியா?
ஆமா, அவர் தாங்க வராரு.
ஜெஃப்ரியா
எந்த காலத்துல எடுத்த போட்டோங்க அது?
இது ஒரு 4 வருஷம் முன்னாடி இருந்தா.
ஓகே, இவரோட ப்ளஸ் என்ன நினைக்கிறீங்க, இவரோட மைனஸ் என்ன நினைக்கிறீங்க?
அவரோட ப்ளஸ்ஸா எல்லாட்டையுமே சீக்கிரமா அட்டாச் ஆயிடுறாரு.
ம். பார்த்துக்கோங்க மக்களே, எல்லாரும் கூடயும் ஈஸியாக அட்டாச் ஆகிறாரு, அதான் அவரோட ப்ளஸ்ஸா?
ஆமா, என்னோட கேரக்டர் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆமா, அஃப்கோர்ஸ். சரி, உங்களோட மைனஸ் என்ன நினைக்கிறீங்க?
அதனால
சேம் டு யூன்றீங்களா?
என்னோட மைனஸ் வந்து இனிமே யாருன்னா சொன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
உடனே எப்படி எந்த விஷயத்துல?
ஆமா,
இல்லையே, உள்ள ஏதோ ஒன்று இருக்கே.
எந்த விஷயம்னா எப்படி சொல்றது, நம்மளோட சின்ன ஒரு சில பேர் சும்மா வந்து பட்டாசு மாதிரி கொளுத்தி விட்டு போயிடுவாங்க, அதையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்ல.
ம்.
அதெல்லாம் நிறுத்திட்டு வேற விஷயத்துல இதான்டா ட்ரூ ஓஜி இதான்டா நம்ம இதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு இருந்தேன்.
ஓகே பிரதர். சரி, ஓகே, சூப்பராக சொன்னீங்க. நெக்ஸ்ட் ரஞ்சித் அண்ணா.
சாமி
சாமி.
என்னங்க அவர் ப்ளஸ்ன்னு கேட்க வந்து அதுக்கு முன்னாடி சாமின்ட்டீங்களே. சரி, இவரோட பெரிய ப்ளஸ் வந்து என்ன நினைக்கிறீங்க?
அவரோட பெரிய பிளேஸும் வந்து அவரோட பொறுமை தான் ப்ரோ.
ம்.
அவருக்கு யாராலையுமே நான் அவ்வளோ பொறுமையாக ஒருத்தர் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆள்.
ஓகே, இவரோட மைனஸ்?
எதுவுமே இல்லை ப்ரோ. அவர்கிட்ட எதனா நம்ம போயிட்டு ரஞ்சித் சார் எனக்கு உடம்பு வலிக்குது சார், எனக்கு இன்னைக்கு இப்பெல்லாம் இது பண்ணிடுங்க சார்னா பண்ணிடுவாரு.
ம். ம்.
அவர்கிட்ட மைனஸே சொல்ல முடியாது. தங்கமான மனுஷன் ப்ரோ.
அப்படிங்களா? பரவாயில்லைங்க.
அவர்கிட்ட போய் ஏன் ப்ரோ மைனஸ்லாம் கேட்குறீங்க?
இப்போ அப்போ இவருக்கு மைனஸ் கிடையாது.
மைனஸே கிடையாது.
சரி, okay, super bro. Sir next Pavithra.
Pavithra பாட்டி
இவங்களோட பெரிய ப்ளஸ்னா என்ன நினைக்கிறீங்க?
பெரிய பிளேஸ்னா எதுக்கும் பயப்படாது, போய் இறங்கலாம்னு செய்யும்.
பாய்.
மைனஸ் நானே சொல்றேன் பாரு, பெருக்கினே வீடை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி.
அது சுத்தமா வச்சுக்கிறது அவங்களோட மைனஸ்ன்றீங்களா?
ஆமா, இந்த என்ன சொல்லுவாங்க, ஓடிஎஸ்ஆ ஓசிடி பவித்ராக்கு.
ஓசிடி. கிளீனா எப்பயுமே சுத்தமா இருக்கணும்.
ஆமா, எப்பவுமே ஒரு குச்சி இப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இவங்களை பத்தி நான் கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்க இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. சௌந்தர்யா அவங்களோட பெரிய ப்ளஸ்னா என்ன விஷயம் நினைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, பெரிய பிளஸ்னா நான் எந்த விதத்துல, ஏன்னா எல்லாத்துலயுமே பெரிய பிளஸ்ஸா தான் இருக்கேன். நீங்க அப்படி போட்டா எப்படி போடுவேன்?
ஓ, எப்படி ஐசைக்கிறீங்க பாருங்க, விட்டே கொடுக்கறது இல்ல.
அவ்வளவுதான் ப்ரோ. இப்ப நானும் மீடியாவில் வந்துட்டேன், புரியுதா? எவ்வளவு பேரை பார்த்துட்டேன். சௌந்தர்யாவோட பிளஸ்
ராஜதந்திரங்கள் அனைத்தையும் கணக்கச்சிதமாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அவ்வளவுதான்.
ஓகே, சௌந்தர்யா அவங்க கிட்ட நாங்க நிறைய விஷயம் பிளஸ் தான் பார்த்தோம். ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இதுதான் அவங்களுடைய பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் சொல்லுவீங்க?
சௌந்தர்யாவோட பிளஸ் வந்து அதோட போல்ட்னஸ் தான்.
ம்.
எந்த பிரச்சனை இருந்தாலும் அது மூஞ்சி நேராக பேசிட்டு மூஞ்சி நேராகவே ஃபேஸ் பண்ணும்.
ம்.
எதுவும் வந்து பின்னாடி பேசுறது, ஏய் இவங்க இப்படி பண்ணாங்கடா நான் திரும்பி பண்ணவே இல்லைடான்னு சொல்றது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அப்போதைக்கு அப்போ டக்கு டக்குன்னு சொல்லிடும்.
சூப்பர். ஸோ இவங்களோட மைனஸ், சௌந்தர்யா அவங்களோட மைனஸ்னா என்ன வரும்?
சௌந்தர்யாவோட மைனஸ் வந்து குழம்பு சரியா வைமா, குழம்பு இனிமே குழம்பு கிளாஸுக்கு போய் நீ கத்துக்கிற,
ஸோ டியூஷன் போக சொல்லிடலாம் நம்ம அவங்க.
குழம்பு கிளாஸ் நீ போ.
Okay, so next one Arun. ம்.
பிபியோட மைனஸ் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருந்தான் ப்ரோ.
ம்.
எனக்கு அப்போதான் தெரியும், ஐயோ பிபி இவ்வளோ கோவம் வருமா, அது ரொம்ப கோவப்பட்டானோ அப்படின்னு.
ம்.
மற்றபடி நீ கோவப்படுறது ரைட்டு மச்சான். பிபியோட ப்ளஸ் வந்து ஒருத்தவங்க பிபி எதிர்க்க சோகமாகவே இருக்க முடியாது.
ம்.
அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இந்தா கொஞ்சம் போடுங்க, தான் கொஞ்சம் போடு, ஃபுல் பாசிட்டிவ் தான் BP.
Super brother. So next one Darshika.
தங்க மகள் தர்ஷிகாவா?
Of course இப்போ நிறைய பேத்துக்கு அவங்க தங்க மகளாக தான் இருக்காங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ நீங்கள் சொல்லுங்க, அவங்களோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னா?
நல்ல ஸ்போர்ட்ஸ் உமன் ப்ரோ அவங்க.
ம்.
எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இறங்கி சர்ரு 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 தான்.
ம்.
அந்த இந்த அடிலாம் பார்க்கலையா நீங்க? சாஃப்ட் பேட்ல சரு சை சைன்னு செஞ்சாங்களே ஒரு 40 செகண்ட்ல முடிச்சாங்க ஒரு 5 பேரை.
என்ன அடி, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸுங்க. நானே பார்த்தேன், பயங்கரமான செம்ம பர்ஃபார்மன்ஸ் அது.
அவனோட பிசிக்கல், அவங்க ஃபிசிக் சூப்பராக இருக்கும்.
ம்.
அவங்க விளையாடுறதுக்கு அவங்க உடம்பு வந்து எந்த விதமான கையை தூக்குறதா இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்களோட பிரெயின் அந்த மாதிரி வேலை செஞ்சு ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸை கொடுக்குதுல.
அதான் ஃபிசிக்கலாக அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க அவங்க.
ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங், ஃபிசிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்.
Okay okay. அவங்களோட மைனஸ்னா?
சீக்கிரமாக நம்பிடுறோமா எல்லாரையும்.
ஸோ யாரையும் நம்ம சரி ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் புரிஞ்சிரும்.
எதுவுமே புரியல, சீக்கிரமா நம்பிடுறோமா, அவ்வளோதான்.
ம் ம்.
இதோட அர்த்தம் சீக்கிரமாக புரிந்து கொள்கிறாய்.
அவங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. ஓகே விட்டுருங்க, நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல
இவர் என்ன சொல்றாருன்னு மச்சான் உனக்கு புரியும்.
சாமி, நாங்க யார் வம்புக்கும் போறதில்ல, நான் தும்புக்கும் போறதில்ல, நான் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம்.
இந்த வேற அதுக்கேற்ற மாதிரி அடுத்த போட்டோ வருது பேர்.
ஓகே, ஸோ அடுத்து விஜய் விஷால் அவர்.
அவன் ஃப்ரெண்டு ப்ரோ,
ஸோ அவரோட மிகப்பெரிய ப்ளஸ்னா என்ன?
சூப்பராக என்டர்டெயின் பண்ணுவான்.
ஓகே, ஸோ பெரிய என்டர்டெய்னர், நல்ல என்டர்டெய்னர். அவரோட மைனஸ்னா?
அந்த என்டர்டெயின்மெண்ட்டே கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுவான்.
ஸோ அவரோட மைனஸ் என்ன?
ஆமாம், அவனோட மைனஸ் வந்து கம்மியாக சாப்பிடுவான்.
கம்மியா சாப்பிடு, அதுல என்ன மைனஸ் இருக்கு?
இதை எடிட் பண்ணுங்க.
விவரங்க சமாளிச்சு விட்டீங்க போங்க. சரி விடுங்க, இது எல்லாமே வந்து சிரிப்பதற்காக மட்டும்தான், சிந்திப்பதற்காக, சாரி சீரியஸ் ஆனதுக்கான விஷயம் கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து அன்சிதா.
சேச்சி வந்து ஒரு போராளி.
அவங்களோட பெரிய ப்ளஸ்?
பெரிய ப்ளஸ்ஸே அவங்க எப்படி சொல்றது, சூப்பராக சமைப்பாங்க. எங்களை நல்லா பார்த்தோன்னே அதுதான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸே.
ஓகே, மைனஸ்னா?
தெரியல ப்ரோ,
தெரில, கிடையாதா இல்லை தெரியலையா?
மைனஸா தெரியல ப்ரோ. ஒருத்தவங்களை பற்றி மைனஸ்ன்னு நம்மள சொல்ல முடியாது. அதனால
ஓகே பிரதர். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்களே பாருங்க, செம்ம ஹேண்ட்ஸமான ஒருத்தர்.
ஃப்ரெண்டு தான், நம்ம தெரிஞ்சவங்க தான்.
ஓகே, அவரோட பெருமையை நீங்களே சொல்லிடுங்க.
அர்ணவ் ப்ரோ,
அர்ணப் அவரோட பெருமையை நீங்களே சொல்லிடுங்க.
அவரோட மைனஸ் வந்து வெளியே போயிட்டு கோவம் காமிச்சார்ல, அதுதான் அவரோட மைனஸ்.
ம்
நீங்கள் உள்ளே காமிச்சிருக்கலாம் ப்ரோ, எதுவுமே இல்லை.
ம்
நாங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, எங்ககிட்டயே கோவத்தை காமிச்சிருக்கலாம். அப்போ நீங்கள் மஜா வெளியே போயிட்டு பண்ணீங்களா, அதுதான் உங்களோட மைனஸ். உங்களோட ப்ளஸ் வந்து லாஸ்ட் வீக் என்கிட்ட ஜாலியாக பேசியிருந்தீங்களே, அந்த மாதிரி நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ப்ரோ ஃபைனலிஸ்ட்டு. என்ன ப்ரோ சும்மா ஏதாவது ஒன்று பேசிட்டு.
Okay brother. So next one, இவரை பத்தி நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்களே சொல்லிருங்களேன்.
முத்துக்குமரா
முத்துக்குமரன். ஸோ இவரோட பெரிய ப்ளஸ்னா என்ன விஷயம்?
கான்சென்ட்ரேட்,
கான்சென்ட்ரேட். எல்லாரும் சொல்லுவாங்க இவரோட பேச்சு தான் வந்து பெரிய ப்ளஸ் அப்படின்னு.
Concentrate bro.
ம்
ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட்டாக இருப்பான்.
ம்
ஒரு விஷயம் எடுத்துட்டானா அது முடிகிற வரைக்கும் அதை பற்றி தான் யோசனை.
ம்
பேசுறதை தாண்டி அவன் கான்சென்ட்ரேட்டாக இருக்கணும் ஒரு விஷயத்துல.
ஓகே ஓகே. இவரோட மைனஸ்னா?
மைனஸ் இருந்தால் டைட்டில் வின்னர் ஆயிருக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால இவர் மைனஸே கிடையாது.
இல்லை, மைனஸ் இல்லை,
ஸோ முத்து குமரன் அவருக்கு மைனஸே கிடையாது.
கிடையாது.
Okay, super. அடுத்து இவங்களை பத்தி நாங்கள் கேட்டே ஆகணும். நிறைய பேரோட ஃபேவரட்டாக கூட இருக்காங்க ஜாக்லின். அவங்களோட பெரிய ப்ளஸ்னா?
ஜாக்லின் வந்து நெவர் எவர் கிவ் அப் சொல்லுவாங்கல்ல, அது ஜாக்லின்.
அவங்களோட மைனஸ்னா?
மைனஸ்லாம் இல்லை ப்ரோ. ஏன் ப்ரோ சும்மா வரவங்கள ஏன் ப்ரோ, எல்லாம் ஒரு அழுவு தான் ப்ரோ.
ஏன் ஐயோ, இதுக்கு மேலே டென்ஷன் ஆயிருவீங்க போல. சரி, இதுக்கப்புறம் வர்றவங்களுக்குலாம் ஆஃபர், அவங்களோட ப்ளஸ்ஸை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. ஓகே, ஏன்னா இதுக்கப்புறம் என்ன வரும்?
இது சொன்னீங்களே சூப்பர்.
முடிஞ்சுச்சு பிரதர், முடிஞ்சிச்சு.
ஆடு முடிஞ்சிச்சு வா. இன்னும் யார் யார் வரலையோ எனக்கு தெரில.
ஐயோ, யார் யார் கூகுள் சஜஷன் பண்ணாம விட்டுருச்சே. இன்னும் யார் யார், இன்னும் யாரை மிஸ் பண்ணிட்டேன்?
ராணுவ வரல.
ராணா வரல. ஓகே, அவரை பத்தி சொல்லிருங்க.
ராணுவ பத்தி ப்ளஸ் சொல்லுவா.
ம்
ராணவே ஒரு ப்ளஸ் தான் ப்ரோ. ராண ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ப்ரோ.
ம் ம்
யாரையுமே அழ வைக்க மாட்டான். இப்போ ராணவ அந்த மாதிரி பண்ணி எதனா சொல்லியிருந்தாலுமே ராணவ வந்து ராணவால அழுதுருக்காங்கன்னு யாருன்னா ஒருத்தர் சொல்ல முடியாது.
கிடையாது.
ராணவ ஒரு பாசிட்டிவான காய்.
Super brother. Okay, almost எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதில் நாங்கள் ஒரு முக்கியமான கமெண்ட்ஸ் மட்டும் நிறைய வீடியோலேருந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களோட ரிப்ளை என்னவா இருக்கும்? இது என்ன பர்பஸ்னா, உங்களை மாதிரி அந்த கீழ் இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு மேலே இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்தால் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கெல்லாம் பிக் பாஸ் வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அப்போனா நான் அவங்கள விட அதிகமாக எஃபர்ட் போட்டிருக்கேன், அதனால ஈஸியாக கிடைச்சிது. நீங்கள் எஃபர்ட் போடாமல் இந்த மாதிரி மெசேஜ் போட்டால் எப்படி கிடைக்கும்?
அவ்வளோ
தப்பு தப்பு இல்லை.
கமெண்ட் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக எஃபோர்ட் எடுத்திருக்கீங்க அதுக்கு.
கண்டிப்பாக ப்ரோ. எப்படி ப்ரோ இல்லாமல் இருக்கும்?
ம்
இப்போ ஒருத்தவங்க சாப்பாடு எடுத்து சாப்பிடணும்னா சாப்பாடு சாப்பிடுனா முடிஞ்சிருமா?
ம்
கையில் எடுத்து வாயில வச்சா தானே சாப்பிட முடியும்.
ம்
அதே மாதிரி தான் எல்லாமே. ஒன்று நம்மளுக்கு வேணும்னா அதுக்கு போய் நம்ம போய் நம்மளோட எல்லா எஃபர்ட்டும் கொடுத்தா தான் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உட்காந்து மெசேஜ் போடுறது ஈஸி இல்லை. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், ஒரு நல்ல டாக்டராக பாருங்க, இந்த மாதிரி மெசேஜ் போடுறது. இந்த சிந்தனையை நீங்கள் படிப்பில் யோசிச்சிருந்தீங்கன்னா என்னோட பெரிய ஆளாக இருப்பீங்க. ஏன்?
கண்டிப்பாக. சூப்பர் பிரதர், செம்ம தக்கு ஒன்று கொடுத்துட்டீங்க.
அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே, செகண்ட் கமெண்ட் வந்துட்டு உனக்கு நல்லாவே விளையாட தெரியல பிக் பாஸ் கேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செங்கல் டாஸ்க் பார்க்கல ப்ரோ. நீங்கள் யாருன்னு வேணா சொல்லுங்க, உங்களுக்கு நான் ரீல்ஸ் 2-3 அனுப்புகிறேன்.
அத்தாடி, நானே பக்கத்துல. ம்
அந்த வத்தி குச்சி வத்தி குச்சி ஒல்லின்னு பார்த்தா அதெல்லாம் பார்க்கலையா? என்ன ப்ரோ இந்த டாஸ்க் பார்க்கல? திருச்சி வந்தல்லே தெரிக்க விட்டான் வந்தல்லே.
எப்படி என்னங்க எவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு.
என்ன ப்ரோ ஒன்று மெசேஜ் அனுப்புறீங்க, பார்த்து கரெக்டாக அனுப்பணும். யாருக்கும் அனுப்புறது போல எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க மேலே.
சரி ஓகே, ஜெஃப்ரியா எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு ஃபீமேல் இல்ல மெயில் தான், இது மெயில் தான் பண்ணியிருந்தாங்க.
என்ன பிடிச்ச உனக்கு என்ன ராஜா? யாரு சாமி ஜெப்ரி உனக்கு பிடிக்கலன்னா சரி ப்ரோ, உனக்கு வேற யார் பிடிக்குமோ அவங்களுக்கு போய் பிடிக்கும்னு மெசேஜ் பண்ணேன். எனக்கு வந்து ஏன் பிடிக்கலன்னு மெசேஜ் பிடிக்கலன்னு சொல்றது? இவர் கண்டிப்பா ஃபேக் ஐடியா தான் இருப்பார். 2 ஃபாலோவர்ஸ், ஒரு ஃபாலோவர்ஸ். ஏன் அந்த மாதிரி பாவம் உங்க போன் மெமரி தான் ஃபுல்லா. வேண்டாம் ப்ரோ. ஜெப்ரி உங்களுக்கு பிடிக்காதுன்னா ஜெப்ரி என்னையும் நீங்க நேர்ல பாக்குறீங்களா? நீங்க என்கிட்ட நேர்ல வந்து சொல்லுங்க, உனக்கு எனக்கு பிடிக்காதான்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
கண்டிப்பா
சும்மா மெசேஜ் போட்டுன்னு எப்படியோ டிபியும் வச்சிருக்க மாட்டீங்க, ஒரிஜினல் போட்டோஸும் இருக்காது, பப்ளிக் ஐடிலையும் இருக்காது, பிரைவேட் ஐடி போட்டுப்பீங்க, அதுவும் பாட் ஐடியா வச்சுப்பீங்க, போட்டோவும் வைக்க மாட்டீங்க.
அது.
ஏன்னா ஒரு நைட்டி போட்டோ, ஏன்னா ஒரு பழைய ஆக்டர் போட்டோ, அந்த மாதிரி எதனா வச்சு ஏன் ப்ரோ இப்படிலாம்?
ம் சரி ஓகே, செம தகா கொடுக்குறீங்களே, ஜாலியா எடுத்துக்கிறீங்களே ப்ரோ கமெண்ட்.
அவ்வளோதான் ப்ரோ. இவங்களெல்லாம் பார்த்து யோசிச்சுனா நம்மளுக்கு வேலை நடக்கணும்ல, இவங்களை யோசிக்கிறது வேலை.
ஓகே, இன்னும் ஒரு 2-3 கமெண்ட் தான்.
ஸோ ஜெஃப்ரியை பார்த்தா கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு.
ஆனா உங்களோட நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க ப்ரோ. அதனால எப்படி நான் உங்களை எடுத்துக்க முடியும்? சாரி ப்ரோ, இரிட்டேட்டா இருந்தா பார்க்காதீங்க. என்ன பார்க்காம போனா பிக் பாஸ் பார்க்க முடியுமா? நான் அதுல தான் இருக்கிறேன். அப்ப என்னை பார்த்து தான் ஆகணும், பாருங்க.
ஓகே, செம்ம ப்ரோ, செம்ம தக்கு. ஓகே, கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
என்ன ப்ரோ பண்றது, மனுஷனா பிறந்துட்டு கல் நெஞ்சனா காரணா படைச்சிட்டாங்க.
ம். ம்.
என்ன பண்றது? ஃபுட்பால் விளையாடுறேன், செஸ்ட்ல அடி வாங்கி அடி வாங்கி கல்லா மாறிச்சு. அதனால தான் கல் நெஞ்சக்காரன்.
அப்ப இந்த கமெண்ட்
எதை பத்தி சொன்னாங்கன்னு தெரியலப்பா. ஏஞ்சல் டாஸ்க்ல அழுதேன், உங்க புண்ணியத்துல அழுவ வச்சிட்டாங்க. எங்க அப்பா அம்மா வரும்போது அதுக்கு முன்னாடி அழுதுன்னு இருந்தேன். கல் நெஞ்சக்காரன் அழுவான். என்ன யாரு ப்ரோ பேர்? என்ன ப்ரோ உங்க பேரு?
இல்ல, நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்க Instagramல, இது யூடியூப்ல இருக்கும்.
அதை வேற இவங்களுக்காக மெனக்கெட்டா இந்த மாதிரி ஆளுங்க சும்மானா அப்படியே அவங்க இவங்க கமாண்டுக்கு மேலாம் போய் பாருங்க, ஜெஃப்ரி நீங்க சூப்பரா விளையாண்டீங்கன்னு சொல்லுவாங்க.
எதுக்கு? ம்.
அதுக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சும்மா கல் நெஞ்சக்காரன், மண் நெஞ்சக்காரன், சிமெண்ட் நெஞ்சக்காரன்,
மூணாவது என்ன சொன்னீங்க? கல் நெஞ்சம்.
சிமெண்ட் நெஞ்சக்காரன்,
நல்லா இருக்கேங்க.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடு தான் கட்டணும். வாங்க,
ஓகே, என்ன ரெண்டே ரெண்டு கமெண்ட் தான். பச்சோந்தி மாதிரி பிஹேவ் பண்றான் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்க.
யாரு சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கே தெரியும் ஆள் யாருன்னு.
அது யாருன்னு தெரியல. தெரியும். அப்ப நீங்களே சொல்லிருங்க அது யாரு.
பச்சோந்தி மாதிரி பிஹேவ் பண்றேன்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்லியிருந்தாங்க.
ம்.
விடுங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில நான் பச்சோந்தியா தெரிஞ்சிருக்கேன்.
ம்.
ஆனா அவங்க ஒரு கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரியே மாறி இருப்பேன்.
ம்.
அதையும் சொல்லாம விட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ரொம்ப
ஃபீல் ஆயிட்டீங்களா?
ஏன் சாச்சனா இந்த மாதிரி பண்ணலாமா?
அட, ஃபீல் ஆன மாதிரி தெரியல, என்ஜாய் பண்ற மாதிரி இருக்காரு.
ஜாலியா இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு வந்து ஏய் பச்சோந்தி, ஏய் கல் நெஞ்சக்காரா, ஏய் மண் நெஞ்சக்காரா, ஜாலியா இருக்கு எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு அதை விட்டா வேற வேலை இல்லை.
ம்.
சொல்லுங்க, நான் என் வேலையை பார்த்துன்னு போறேன்.
ஓகே, ஸோ லாஸ்ட் கமெண்ட்டு, மற்றவங்கள யூஸ் பண்ணி விளாட்றான் ஜெஃப்ரி அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
மற்றவங்களை யூஸ் பண்ணி
கேம் விளாட்றான் ஜெஃப்ரி அப்படின்னு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஒரு கேம்னு வந்தா ஒருத்தனா விளையாடுறது, எந்த கேம் ஒருத்தர் விளையாடுறது யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. மற்றவங்களை யூஸ் பண்ணாதான் கேமே விளையாட முடியும். ஃபுட்பாலுக்கு ஒரு டீம்ல 7 பேர் வேணும், செஸ்ஸுக்கு 2 பேர் வேணும், கேரம் போர்டுக்கு 2 பேர் வேணும்.
ம்.
ஒருத்தர் மட்டும் விளையாடுறது என்ன கேம் ப்ரோ? என்ன கேம் ப்ரோ? புரியுதா? பிக் பாஸ்ல 24 பேர் இருந்தாங்க.
ம்.
அந்த 24 பேர் இல்லாம கேம் இருக்குமா? அப்போ எல்லாருமே யூஸ் தானே பண்றாங்க. என்ன ப்ரோ யூஸ் பண்ணிக்கிறா யூஸ் பண்ணிக்கிறா யூஸ் பண்ணிக்கிறா. ப்ரோ தப்பு ப்ரோ, அப்படி சொல்லாதீங்க ப்ரோ. ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க?
சார் ஃபீல் ஆயிட்டாருங்க.
இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா எனக்கு என்ன இந்த மாதிரி எதனா பேசுவேன், திருப்பி அதுக்கும் எதனா ஒன்று வந்து சொல்லுவீங்க. ஜெஃப்ரி கல் நெஞ்சக்காரன். நெக்ஸ்ட் தண்ணி சொல்லுங்க. இப்போ கல் மண் சிமெண்ட்லாம் நானே சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் தண்ணி, டீ, காஃபி அந்த மாதிரி எதனா சொல்லுங்க. இவன் காஃபி மூஞ்சி, இவன் டீ மூஞ்சி, அந்த மாதிரி வேற என்ன சொல்லுங்க. சரியா? நானே உங்களுக்கு என்னை பத்தி சொல்றது சொல்றேன்.
ஓகே, ஸோ ஆல் ஓவரா எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்க. ஃபைனலாக இப்போ வந்துட்டு இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரவங்களுக்குலாம் உங்களோட ரிப்ளை என்னவா இருக்கு? இப்படிலாம் நெகட்டிவ் இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க, இன்னும் உங்களை மாதிரி வரக்கூடிய நபர்களுக்கும் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்குலாம் நீங்க என்ன ரிப்ளை கொடுக்குறீங்க?
எல்லாரும் ஃபர்ஸ்ட் இப்படி பார்த்தா நல்லா இருக்கும். மற்றவங்களுக்கு போயிட்டு இப்படி பார்க்கறத விட்டு அவங்க அவங்களுக்கு திரும்பி பார்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒருத்தவங்க உங்களால் முன்னேற முடியலன்னா விட்டுருங்க, அவங்கள போய் டவுன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை தூக்கி விட பாருங்க. அவங்க எப்படி ஏறினாலும் எப்படி இறக்கலான்னு பார்க்காதீங்க. ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் ஒருத்தனை பற்றி, ஆனால் அவனுக்கு தான் தெரியும் அதோட வழி என்னன்னு. நீங்கள் உட்காந்து ஒரு 1 GB net காலியாக இருக்குமா, ஈஸியாக மெசேஜ் போட்டுருவீங்க. அது என்னை சார்ந்தவங்களோ இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்களோ பார்க்கறதுக்கு தான் அதோட வலி அதோட தெரியும். நீங்கள் பாட்டுன்னு உட்காந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள நாங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணோம்னா உங்களோட மன வலி எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிங்க. இல்லை உங்கள் போஸ்ட்லேயே வேற ஒரு ஐடியிலேருந்து உங்கள் போஸ்ட்டுக்கு நீங்கள் அசிங்கமாக போட்டு பாருங்க, அதை பார்க்குறவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து மற்றவங்கள நோன்றதை விட்டுருங்க, உங்களை ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் இருந்தீங்கனாலே உங்களை பற்றி மற்றவங்க பேச மாட்டாங்க, மற்றவங்களை பற்றி பேசணுன்ற தாட்டும் உங்களுக்கு வராது. அதை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே பிரதர், இவ்வளோ நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் தாண்டி எக்கச்சக்கமான பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து ஜெஃப்ரி மாதிரி வந்துட்டு நானும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இப்போ நான் சொன்ன உங்க இவங்க நெகட்டிவ்க்கு சொன்னல ப்ரோ, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தூக்கி விடுங்கன்ட்டு. என்னை தூக்கி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அம்மாவோ ஒரு விதத்தில் அக்காவோ அண்ணனாவோ மாமாவோ நிறைய பேர் இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு ஆட்கள் வளரணும்னா என்னை இப்போ சப்போர்ட் பண்றாங்களே அந்த மாதிரி ஆளுங்க நிறைய இருந்தாலே போதும். ஒருத்தன் எந்த வழிக்கு போனாலும் அவன் வேற வழிக்கு வந்துடுவான். அதனால எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே நான் உங்க பேரெல்லாம் நான் கெடுக்க மாட்டேன், அதுக்கு ஜெஃப்ரி கேரண்டி. உங்க எல்லாருக்குமே என்னோட பெரிய ப்ராஜெக்டோட உங்களை எல்லாருக்குமே நான் திருப்பி வீடியோ போடுறேன், அப்போ பாருங்க. Thank you,
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா. உண்மையிலேயே வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வயசு இல்லைன்னா கூட ஆனா உங்களுக்கான ஒரு பக்குவம் இருக்கு. எப்படி எதை கையாளணும் அப்படின்றத நாங்க பிக் பாஸ்லயும் பார்த்தோம். இப்போ நீங்க பேசும்போது நாங்க பார்த்தோம். நீங்க வந்து அடுத்தடுத்த லெவல் இன்னும் பெரிய லெவலில் போகணும். ஸோ சினிமாலையும் பெரிய ஒரு கால் பதிச்சு பெரிய லெவல் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ என்னோட சார்பாகவும் Thirai Mozhi நேயர்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து மனசார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
thank you, thank you, thank you,
சூப்பராக பண்ணீங்க பிக் பாஸ்ல. தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணுங்க.
thank you, thank you.
Thank you brother, thank you so much.
இந்த ஏரியா பத்தி உங்கள்கிட்ட நிறைய பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம் சுத்தி இருக்கவங்க பேசியிருப்பாங்க. அவங்கள்ட்டே போய் நம்ம வந்து கருத்து கணிப்பு கேட்க போறோம். ஜெஃப்ரி என்ன பண்றாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்க வாங்க, கேட்கலாம் கேட்கலாம்.
ஓகே.
ஹாய்மா, நான் உங்க ஜெஃப்ரி பேசுறேன். ஜெஃப்ரி உங்களுக்கு பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு ஜெஃப்ரியை பார்த்தா?